இறைவனுக்கு நன்றி. இனிய நண்பர்களே, நியூ பேசும் படத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற நல்லாதரவுக்கு நன்றி. அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். பிரதீப் ரங்கநாதன் ஒரு இயக்குனராக கோமாளி படத்தில் மாபெரும் வெற்றி பெற்று ஒரு திறமையான இயக்குனராகவும் மாறினார். அடுத்து அவர் நடித்த 2 படங்கள் மாபெரும் வெற்றி. ஒரு புதுமுகத்திற்கு இந்த அளவுக்கு ஒரு வெற்றி வாய்ப்பு கொடுத்தது மிகப்பெரிய அளவு. அதாவது 100 கோடி நாயகன் என்று 2 படங்களிலும் கொடுத்தார். அவருடைய மூன்றாவது படம்தான் டியூட். அவருடைய மூன்றாவது படம் டியூட், அதாவது 2K. புதுமுக இயக்குனர் கீர்த்தீஸ்வரன் எழுதி இயக்கியிருக்கின்றார். பிரதீப், சரத்குமார், ரோகிணி, மம்தா பைஜு நடித்திருக்கின்றனர். ஒளிப்பதிவு நிகேத் பொம்மி, இசை சாய் அபயங்கர், தயாரிப்பு மைத்ரி மூவி. சுமார் 30 கோடி ரூபாய் செலவில் இந்த படம் தயாரித்திருக்கின்றது. பிரதீப் நடித்த கடந்த 2 படங்கள் 100 கோடியை வசூலித்தது அளவுக்கு இந்த படமும் 100 கோடியை தாண்டி போகுமா என்பது கேள்விக்குறி. ஆனாலும் கூட 100 கோடியை நெருங்காது, அது 50இல் முடிந்துவிடுமோ என்கின்ற ஒரு அச்சமும் இருக்கின்றது. காரணம், கதைக்களம் முதல் பாதி சுவாரஸ்யமாக செல்கின்றது, கலகலப்புக்கு பஞ்சம் இல்லை. 2K இளைஞர்களை மனதில் வைத்து காட்சிப்படுத்தியிருக்கின்றார். அதை பிரதீப் கூட அந்த 2K hero, 2K இளைஞர்களின் நாயகனாக இருப்பதால் மிகப்பெரிய வரவேற்பு முதல் பாதியில் பெறுகிறது. இரண்டாம் பாதி கொஞ்சம் சுவாரஸ்யம் குறைகிறது. அதே சமயத்தில் திரைக்கதை கொஞ்சம் இழுத்து கொண்டு அங்கு இங்கு செல்வதால் அது கொஞ்சம் தோய்வாக இருந்தாலும் கூட அது அந்த அளவுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தவில்லை. பிரதீப்புடைய ரசிகர்களை ஈர்க்கும் வகையில் தான் அது இருக்கின்றன. கதை சொன்ன விதம் அப்படி. ஆனாலும் கூட இங்கு தமிழ்நாட்டில் ஒருவனுக்கு ஒருத்தி என்பது போல ஒருவன் தன்னுடைய மனைவியோடு எந்தவித சங்கடங்களும் இன்றி சிறப்பாக வாழ வேண்டும் என்பதுதான் கலாச்சாரம், அதுதான். ஆனால் இங்கு நடப்பது வேறு. இவர் பிரதீப் மம்தா பைஜுவை காதலிக்கவில்லை. முதலில் காதலிக்கவில்லை என்கிறார். அவருடைய மாமன் மகள் தான். ஆனாலும் சின்ன வயதிலிருந்து இவர்கள் பழகி வருவதால் இருவருமே அந்த நட்போடு வருகிறார்கள். ஆனால் மம்தா இவரை காதலிக்கின்றார், இவர் காதலிக்கவில்லை. அது ஒரு நட்பாக வைத்து கொள்கிறார். ஒரு கட்டத்தில் அவர் ப்ரொபோஸ் செய்யும் போது நான் உன்னை காதலியாக பார்க்கவில்லை, என் தோழியாக தான் பார்க்கிறேன் என்று சொல்லி அவருடைய காதலை மறுத்து விடுகிறார். ஒரு 6 மாதம் கடந்து அவருக்குள் மறுபடியும் ஒரு ஞானம் வர அவரைப் போல தனக்கு ஒரு தோழியோ மனைவியோ அமைய முடியாது, காதலியோ அமைய முடியாது என்று நினைத்து மறுபடியும் அவரை காதலிக்க விரும்புகிறார். காதலிப்பதாக திருமணம் செய்து கொள்வதாக சொல்கிறார். ஆனால் அந்த 6 மாதத்திற்குள் இவர் வேறொருவரை காதலிக்க ஆரம்பித்து விடுகிறார், பாரி என்ற ஒருவரை. திருமணத்தன்று இந்த விஷயம் வெளியே வர, இவர் கணவனாக நான் இருக்கின்றேன், அவரோ வேறு ஜாதி, அவரை எப்படி உன் தந்தை ஏற்றுக்கொள்வார் என்கின்ற ஒரு சர்ச்சை ஏற்படுகிறது. இவர் இருவரும் திருமணம் செய்து கொள்கிறார்கள். ஆனால் இவர்களுக்கு பிறக்கின்ற பிள்ளை இவர்களுடையதில்லை. மாப்பிள்ளை போட்டிருக்கிற சட்டை என்னது, ஆனால் மாப்பிள்ளை சட்டை எனது, மாப்பிள்ளை அவர் தான் அப்படின்னு சொல்லுவாங்களே. அப்படி இதில் வந்து மாப்பிள்ளை நான் தான், என் பொண்டாட்டி என் புருஷன் வந்து மாப்பிள்ளை நான் தான், ஆனால் புள்ள அவரது அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஞ்சம் கதை ஒரு நெளிய வைத்தாலும் கூட அதற்காக கொஞ்சம் கொஞ்சம் திரைக்கதையில் கொஞ்சம் சில அது இதெல்லாம் மசாலாக்கெல்லாம் சேர்த்து சில விஷயங்கள்லாம் சேர்த்து சென்டிமெண்ட்லாம் சேர்த்து அது வந்து அதிகமாக அது திகட்டாத அளவுக்கு கொண்டு போயிருக்கிறார்கள். ஒரு பார்த்து இந்த யூத், இன்றைக்கு இருக்கிற யூத் வந்து அது ஏற்றுக்கொள்ள வகையில் செஞ்சிருக்கிறார்கள். சரத்குமார் ஒரு அந்த காமெடி கலந்த ஒரு அந்த அமைச்சராக வருகிற காமெடி கலந்த நடிப்பை மிக சிறப்பாக வெளியிட்டிருக்கின்றார். சில இடங்களில் தன்னுடைய வில்லத்தனத்தையும் லேசாக காட்டி அதே சமயத்தில் இந்த காமெடிக்கும் திரும்பி வருகிறது சிறப்பு. ரோஹிணி அம்மாவாக வருகிறார், அவருடைய சரத்தின் தங்கையாக வருகிறார். அவர் சிறப்பாக செய்திருக்கிறார். பிரதீப் கதையின் எல்லாவற்றையும் அவர் தோளில் தான் சுமக்கிறார். கதாநாயகியை கல்யாணம் செய்து கொள்வதும் காதலிப்பதும், பிறகு அவளுக்காக ஏற்படுகின்ற அந்த பிரச்சனைகளை சமாளிப்பதும், அவருடைய குழந்தையை காப்பாற்றுவதற்காக சமாளிப்பதும், இப்படி பல வகையில் கதையின் மொத்தத்தையும் தன்னுடைய தோளில் தாங்கி பிரதீப் பயணித்திருக்கின்றார். பிரதீப்காகவே அந்த கதாபாத்திரம், பிரதீப்பை மிக அவரை தவிர வேறு யாரும் செய்திருக்க முடியாது. அந்த அளவுக்கு அந்த கதாபாத்திரத்தில் தன்னை அர்ப்பணித்து மிக அழகாக கலகலப்பாக செய்திருக்கின்றார். அவருடைய பாத்திரம் ரசிக்க வைக்கின்றது. இன்றைய யூத் 2K சிறப்பாக கொண்டாடுவார்கள், பார்த்து ரசிக்கிறார்கள். அதாவது முதல் 2 படங்கள் 100 கோடியை தொட்டது என்பது போல இந்த படமும் 100 கோடியை தொடுமா என்பது வேறு. ஆனால் அந்த அளவுக்கு அதனுடைய இரண்டாம் பாதியில் கொஞ்சம் திரைக்கதையில் தோய்வு ஏற்பட்டிருக்கிறது. அந்த தோய்வை சரி செய்து திரைக்கதையில் இன்னும் கொஞ்சம் இரண்டாம் பாதியில் ஒரு சுறுசுறுப்பையும் சுவாரஸ்யத்தையும் சேர்த்திருந்தால் படம் இன்னொரு 100 கோடி படமாக இருக்கும். ஆனால் பிரதீப் ரங்கநாதனுக்கு இது ஹாட்ரிக் வெற்றி என்பது உறுதியான விஷயம். பார்க்கலாம், ரசிக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.